நமது வீட்டின் தலைவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை ஆனந்தத்தின் மேல் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் அடைந்து அருமையாக இருக்கும். எபிரேயர் மூன்று ஆறில் நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவரின் பிரசன்னம் நிறைந்த, ஆண்டவரின் ஆளுகை நிறைந்த, ஆண்டவர் உலாவுகிற ஒரு வீடாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய வீட்டில் என்ன உலாவிக் கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நம்முடைய வீட்டின் தலைவர் இயேசுவாக இருக்கிறாரா? இயேசுவின் பிரசன்னம், இயேசுவின் கிருபை, இயேசுவின் ஆசீர்வாதம், இயேசுவின் உலாவுதல், இயேசுவின் மகிமை நம்முடைய வீட்டில் நம்மால் காண முடிகிறதா, உணர முடிகிறதா? அப்படி இல்லை என்றால் அந்த பிரசன்னத்தையும் அவருடைய ஆளுகையும் நாம் உணர வேண்டும் என்றால் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் அவர் எங்களை நடத்துவார் என்ற, அவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற தைரியத்தையும், அவரை மாத்திரம் நாங்கள் குடும்பமாக உயர்த்தி சேவிப்போம் என்று, அவரை மாத்திரம் மேன்மை பாராட்டுவோம் என்ற அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவரை மாத்திரமே மேன்மை பாராட்டிக் கொண்டிருந்து அந்த நம்பிக்கையிலும் தைரியத்திலும் மேன்மை பாராட்டுதலிலும் உறுதியாய் நாம் தரித்திருப்போமானால் அவர் நம்முடைய வீட்டின் தலைவராயிருந்து நம்மை ஆளுகை செய்து சாத்தானுடைய கிரியைகள் அணுகாதபடி, வாதை கூடாரத்தை அணுகாதபடி நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்திலும் நீங்க எங்க வீட்டின் தலைவராயிருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய இறங்கி வருகிறது காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.